சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் முப்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம். தலம் திருமழபாடி, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். நீரேறு திருமேனி உடையான் கண்டாய், நெற்றி மேல் ஒற்றை கண் நிறைந்தான் கண்டாய், கூறாக உமை பாகம் கொண்டான் கண்டாய், கொடியவிடம் உள்ளிருண்ட கண்டன் கண்டாய், ஏறேறி எங்கும் திரிவான் கண்டாய், ஏழுலகும் ஏழ்மலையும் ஆனான் கண்டாய், மாறானர்த்தம் அரணமட்டான் கண்டாய், மழபாடி மன்னும் மணாளன் தானே, மழபாடி மன்னும் மணாளன் தானே. கொக்கிரகு சென்னி உடையான் கண்டாய், கொல்லை விடை ஏறும் கூத்தன் கண்டாய், அக்கரை மேலாடல் உடையான் கண்டாய், அனலங்கை ஏந்திய ஆதி கண்டாய், அக்கோடு அரவம் அணிந்தான் கண்டாய், அடியார்கட்காரமுதமானான் கண்டாய், மற்றிருந்த கங்கை சடையான் கண்டாய், மழபாடி மன்னும் மணாளன் தானே, நெற்றி தனி கண்ணுடையான் கண்டாய், நேரிழை ஓர் பாகமாய் நின்றான் கண்டாய், நேரிழை ஓர் பாகமாய் நின்றான் கண்டாய், பற்றி பாம்பு ஆட்டும் படிரல் கண்டாய், பற்றி பாம்பாட்டும் படிரல் கண்டாய், பல்லூர் பழி தேர் பரமன் கண்டாய், செற்றார் புறம் மூன்றும் செற்றான் கண்டாய், செழுமாமதி சென்னி வைத்தான் கண்டாய், மற்றொரு குற்றம் இலாதான் கண்டாய், மழபாடி மன்னும் மணாளன் தானே, அலையார்ந்த புனல் கங்கை சடையான் கண்டாய், ஆண் அண்டத்துக்கு அப்பாலாய் நின்றான் கண்டாய், கொலையான கூற்றம் குமைத்தான் கண்டாய், கொல்வேங்கை தோளொன்று உடுத்தான் கண்டாய், சிலையாள் திரிபுரங்கள் செற்றான் கண்டாய், செழுமாமதி சென்னி வைத்தான் கண்டாய், மலையார் மடந்தை மணாளன் கண்டாய், மழபாடி மன்னும் மணாளன் தானே. உலந்தார் தமங்கம் அணிந்தான் கண்டாய், உவகையோடின்னருள்கள் செய்தான் கண்டாய், நலம் திகழும் கொன்றை சடையான் கண்டாய், நால் வேதம் ஆரங்கமானான் கண்டாய், உலந்தார் தலை கலன கொண்டான் கண்டாய், உம்பரார் தங்கள் பெருமான் கண்டாய், மலர்ந்தார் திருவடியன் தலைமேல் வைத்த மழபாடி மன்னும் மணாளன் தானே, தாமரையன் தன் தலையை சாய்த்தான் கண்டாய். தகவுடையர் நெஞ்சிருக்கை கொண்டான் கண்டாய். பூமலரான் ஏத்தும் புனிதன் கண்டாய். புணர்ச்சி பொருளாகி நின்றான் கண்டாய். ஏமருவு வெஞ்சிலை ஒன்று ஏந்தி கண்டாய். இருளார்ந்த கண்டத்து இறைவன் கண்டாய். மாமருவும் கலை கை கையில் ஏந்தி கண்டாய். மாமருவும் கலை கையில் ஏந்தி கண்டாய். மழபாடி மன்னும் மணாளன் தானே. நீராகி நெடுபறைகள் ஆனான் கண்டாய். நிழலாகி நீள் விசும்பும் ஆனான் கண்டாய். பாராகி பௌவம் ஏழ் ஆனான் கண்டாய். பகலாகி வான் ஆகி நின்றான் கண்டாய். ஆரேனும் தன் அடியார்க்கு அன்பன் கண்டாய். அணுவாகி ஆதியாய் நின்றான் கண்டாய். வாரார்ந்த வனமுளையாள் பங்கன் கண்டாய். மழபாடி மன்னும் மணாளன் தானே. பொன்னியலும் திருமேனி உடையான் கண்டாய். பூங்கொன்றை தாரொன்று அணிந்தான் கண்டாய். மின்னியலும் வார்ச்சடையும் பெருமான் கண்டாய். வேழத்தினுரி விரும்பி போர்த்தான் கண்டாய். தன்னியல்பார் மற்றொருவர் இல்லான் கண்டாய். தாங்கரிய சிவம் தானாய் நின்றான் கண்டாய். மன்னிய மங்கையோர் கூரன் கண்டாய். மழபாடி மண்ணும் மணாளன் தானே. ஆலாலம் உண்டுகந்த ஆதி கண்டாய். அடையலர் புர் அடையலர்த்தம் புறமூன்றும் எய்தான் கண்டாய். காலால காலனையும் காய்ந்தான் கண்டாய். கண்ணப்பர் கருள் செய்த காளை கண்டாய். பாலாறும் மொழி மடவாள் பாகன் கண்டாய். பசுவேரி பலி திரியும் பண்பன் கண்டாய். மாலாலும் அறிவறிய மைந்தன் கண்டாய். மழபாடி மண்ணும் மணாளன் தானே. ஒரு சுடரை உலகேழும் ஆனான் கண்டாய். ஓங்கார துட்பொருளாய் நின்றான் கண்டாய். விரி சுடரை விளங்கொழியாய் நின்றான் கண்டாய். விழவொலியும் வேள்வொளியும் ஆனான் கொண் கண்டாய். இரு சுடர் மீதோடாய் இலங்கை கோணை ஈடழிய இருபது தொளிருத்தான் கண்டாய். மறு சுடரின் மாணிக்க குன்று கண்டாய். மழபாடி மண்ணும் மணாளன் தானே. மழபாடி மண்ணும் மணாளன் தானே. மழபாடி மண்ணும் மணாளன் தானே. திருச்சிற்றம்பலம். அம்மை பெரியநாயகி தாயாருடன் உரை சுவாமி பழமலைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.